நாகூம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தர் எவ்வளவு நல்ல தேவன். அவர் நம்மை நேசிக்கிற தேவன், நம்மை அரவணைக்கிற தேவன், நம்மை தூளிலிருந்து உயர்த்தின தேவன், நம்மை கைவிடாத தேவன், கன்மலையின் மேலே கொண்டு போய் நிறுத்துவேன் என்று சொன்ன தேவன். இக்கட்டு நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது மனுஷன் வேணா கைவிடலாம், ஆனால் தம்மை நம்புகிறவர்கள் யாவரையும் அவர் ஒருபோதும் கைவிட்டதே கிடையாது. ஹல்லேலூயா. நாமும் கூட இந்த வேளையில அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் முகத்தை தரிசிக்கலாம். 1 நாளாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்ல தேவன். அவரை துதிக்கும் பொழுது, ஸ்தோத்திரிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது அவர் இரக்கம் செய்கிற தேவனாய், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற தேவனாய், நமக்கு ஆறுதலையும் தேறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற தேவனாய் இருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நம்பி பாருங்க, விசுவாசித்து பாருங்க, நிச்சயமாகவே உங்க கரத்தை பிடித்துக் கொள்வாங்க. நீங்க விழுற மாதிரி தான் இருக்கும், ஆனா விட மாட்டீங்க. ஹல்லேலூயா. அவர் உங்களை தூக்கி நிறுத்துவாருங்க. நீங்க விழும்பொழுதெல்லாம் தாங்குகிற கரம் நம்முடைய கர்த்தருடைய கரம். ஹல்லேலூயா. யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தை குறித்து நமக்கு தெரியும். அவர் மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் சேயீர் மலை தேசத்தாரும் அவரை எதிர்த்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு பெரிய யுத்தத்துக்கு தயாரானார்கள் என்று பார்க்கிறோம். அந்த நேரத்தில் இந்த யோசபாத்து என்ன செய்தார் தெரியுமா? அவர் பயந்தார். பயந்த நேரத்தில் இக்கட்டு வந்த சூழ்நிலையில கர்த்தரை தேடினாருங்க. கர்த்தரை நோக்கி பார்க்கிறாரு. அங்க யூத ஜனங்களை எல்லாரையும் கூப்பிட்டு அவர் என்ன பண்றாங்க தெரியுமா? ஆலயத்தில் அவர்கள் ஒருமுகப்பட்டு தேவனை நோக்கி அவர்கள் உபவாசம் செய்தார்கள். பிரியமானவர்களே, யோசபாத்து சொல்றாரு, தேவனே, அவர்களை எதிர்க்க எனக்கு முடியல, நான் என்ன செய்வேனோ என்று தெரியவில்லை என்று அவர் தன்னை முழுவதுமாக தாழ்த்தி தரைமட்டமாக விழுந்து விட்டார்கள். நாமும் கூட யோசபாத்தை போல நம்மால முடியாது என்ற நிலைமையில இருக்கும் பொழுது, இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை என்று ஒரு நினைக்கிற சூழ்நிலையில நீங்களும் கூட யோசபாத்தை போல இந்த சின்ன ஜெபத்தை நீங்க செஞ்சு பாருங்க. தேவனே, என்னால முடியலப்பா, என்னால அந்த சத்துருவை மேற்கொள்ள முடியல, நீங்க உதவி செய்வீங்களா, எனக்கு இரக்கம் செய்வீங்களா நீங்க கூப்பிடும் பொழுது யோசபாத்துக்கு இறங்கின தேவனுங்க. ஹல்லேலூயா. அங்க இருக்கிற ஜெப கூட்டத்துல அங்க இருக்கிற ஒரு மனுஷன் அவர் மேல பரிசுத்த ஆவியானவர் வல்லமையா இறங்கினார். அவன் சொல்றான், நீ யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல, நீ நாளை காலையில் யுத்தத்துக்கு போ, ஆனால் யுத்தம் உன்னுடையதல்ல, இது யுத்தம் கர்த்தருடைய யுத்தமா இருக்கிறது, நீ பயப்படாமலும் நீ கலங்காமலும் இரு, உனக்கு முன்பாக ஆண்டவர் யுத்தம் செய்வார் என்று தீர்க்கதரிசன வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தாருங்க. நாம் விழும்பொழுதெல்லாம் தாங்கி பிடிக்கிற கரம் அந்த தேவனுடைய கரம். யோசபாத்தோடு கூட அந்த ஜனங்களோடு கூட உபவாச ஜெபத்தை கேட்டு அங்கீகரித்த தேவன் என்ன தெரியுமா நடந்தது? அடுத்த நாளிலே அவர் யுத்தத்துக்கு சென்றார்கள் என்று பார்க்கிறோம். அந்த நேரத்தில் இவர்கள் பாடல் பாடி ஆலயத்தில் துதி செய்ய தொடங்கின பொழுது கர்த்தருடைய யுத்தம் தொடங்கினதுங்க. அங்க வந்த அந்த 3 தேசத்தாருங்க அவர்கள் ஒன்று பின்னாக ஒன்று அவர்கள் தங்களை தாங்களே வெட்டுண்டு அவர்கள் மடிந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவன் கர்த்தர், நன்மை செய்கிற தேவன், அவர் நல்ல தேவனாக இருக்கின்றார். பிரியமானவர்களே, நம்மை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. ஹல்லேலூயா. 4ஆம் நாளிலே அவர்கள் கூடினாங்க. ஹல்லேலூயா. பெராக்காவில் கூடி அந்த இடத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஹல்லேலூயா. அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் அந்த நாமம் பெராக்கா என்று கூறப்படுகிறது. பிரியவரோடும் சுரமண்டலத்தோடும் பூரிகைகளோடும் அவர்கள் எருசலேமில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தார்கள். சங்கீதம் புஸ்தகம் 1:6 சொல்லப்படுகிறது, கர்த்தர் நீதிமான்களின் வழி அறிந்திருக்கிறார், துன்மார்க்கன் வழியோ அழியும். ஹல்லேலூயா. சங்கீதம் 27:5 சொல்லப்படுகிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்மை கூடார மறைவிலே வைத்து ஒளித்து வைத்து என்னை கன்மலையிலே உயர்த்துவார். ஹல்லேலூயா. அவர் உங்களோடு கூட இருக்கிற தேவன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. இக்கட்டு நாளில் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரே தஞ்சம், துர்கம், கோட்டை. நாம் நம்புகிற தேவன் உங்களை விடுவித்து யோசபாத்துக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன் உங்களுக்கும் ஜெயத்தை கொடுப்பார்.